இந்த பத்துமலை திருத்தலத்துல செய்யப்படுகின்ற இந்த தைப்பூச திருவிழான்றது வந்து உலகெங்கும் பேசப்படுற ஒண்ணு. சுற்றுப்பயணிகள் மற்றும் பக்தர்கள் Australia, New Zealand, London, America, Singapore, Indonesia, இந்தியாவை தவிர்த்து எவ்வளோ பேர் இங்க வந்துட்டு இருக்கிறாங்க. தயவு கூர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து பேசணும். அதற்கான விஷயங்களுக்கு வந்து எனக்கு மக்கள்கிட்ட இருந்து எனக்கு சக்தி தேவைப்படுகிறது. எல்லோருக்கும் என்னுடைய தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். இந்த தைப்பூச நன்னாள்ல வந்து நம்மளுடைய பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த தைப்பூசத்தை ரொம்ப சுத்தமாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் எல்லோருமே வந்து அந்த முருகன் பால் நாம் வந்து மனம் கொண்டு வந்து இது வந்து நம்மளுடைய பக்தி மார்க்கமாக வழிபாடு செய்யணும். அதே நேரத்துல உலகெங்கும் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பத்துமலை திருத்தலத்துல செய்யப்படுகின்ற இந்த தைப்பூச திருவிழான்றது வந்து உலகெங்கும் பேசப்படுற ஒண்ணு. இங்க மில்லியன் கணக்கில் மக்கள் வராங்கன்னா மலேசியர்கள் மட்டுமில்ல, இது பெரிய அளவுல வந்து உலக அளவுல வந்து சுற்றுப்பயணிகள் மற்றும் பக்தர்கள் Australia, New Zealand, London, America, Singapore, Indonesia, இந்தியாவை தவிர்த்து எவ்வளோ பேர் இங்க வந்துட்டு இருக்கிறாங்க. அதுபோல இன்றைக்கு இந்த அளவுக்கு நடக்கின்ற இந்த பத்துமலை திருத்தலத்துல வந்து தொன்று தொட்டு இரண்டாயிரத்தி எட்டு தொடுத்து என்னோட காலம் தொடுத்து இந்த வரையிலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சகோதரர் பாப்பாராயுடு அவர்கள் வந்து மாநிலம் மூலியமாக இந்த அளவுக்கு வந்து செய்து கொண்டிருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்குது. மாநிலம் வந்து மிக நன்றி. அதே நேரத்துல வந்து ஆஹ் கோவில்களுக்கு மானியம் வழங்கும் நிகழ்வு தொடர்ந்து இருக்கு, அதுக்கும் நன்றி. இந்த மாதிரி நல்ல ஒரு விஷயங்கள் Malaysia நடந்து கொண்டிருக்குது. Malaysia ல பெருவாரி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லிணக்கத்தை விரும்புறவங்க. ஆனா இன்றைக்கு மதவாதமும் இனவாதமும் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா தலை விரித்து ஆடுது. நம்ம இந்து ஆலயங்களை குறிப்பிட்டு மற்ற எல்லா ஆலயங்களும் தான், ஆனா இந்து ஆலயங்களுக்கு மட்டும் குறிப்பிட்டு எதற்கெடுத்தாலும் ஹராம் ஹராம் என்ற ஒரு வார்த்தை வந்து சொல்லப்படுறது வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது மலாய்க்கார தலைவர்கள் முன் வர வேண்டும். அவர்கள் இந்த மாதிரி பேசுகின்ற அநாகரிகமான பேராளர்கள் வந்து அவங்க வந்து நிறுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து அது முறையாக இருக்கா இல்லையான்றது வந்து அரசு தீர்மானிக்கப்பட வேண்டும் ஒழிய தனி நபர்களோ இல்ல ஒரு என்ஜிஓவோ இல்ல அவங்களுடைய இயக்கங்களோ அரசியல் கட்சிகளோ கிடையாது. அதனால வந்து நான் வேண்டுவது என்னவென்றால் Malaysia என்றைக்குமே ஒரு நல்லிணக்கமும் பல்லின சமயமும் பல்லின மக்களும் ஒன்றுபட்டு வாழ்கின்ற ஒரு முக்கியமான ஒரு புண்ணிய பூமியாகவும் அமைதி பூங்காவாக இருக்க வேண்டும். இந்த மாதிரி புல்லுரைகள் இருக்கிறதுனால நாட்டுல நல்லிணக்கம் பாதிக்கப்படும். ஆகையால் நான் வேண்டது, நம்ம பேசிட்டே இருந்தோம்னா நம்மளை வந்து சுலபமா நம்மள வந்து முட்டாளாகவும் நம்மள வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃபேஸ்புக்கில் பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் பேசுற விஷயத்துக்கு எனக்கு அதிகமான ட்ரோல் பண்ணி அட்டாக் பண்ணிருந்தாங்க. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சரித்திர புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய வம்சாவளிகள், சீன வம்சாவளிகளுடைய இந்த நாட்டுக்கு உழைத்தவர்களை வந்து மறக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு சரித்திர புஸ்தகத்துல அதிகமாக ஒரு இனத்துக்காகவும் ஒரு சமயத்துக்காக முக்கியத்துவம் கொடுத்து புஸ்தகம் எழுதுறாங்க. இந்த மாதிரி எழுதுறதுல வந்து தலைமுறை அடுத்த தலைமுறை படித்து வரும்போது உண்மையான சரித்திரங்களை மறந்து விடுவார்கள். இந்த நாட்டுக்காக உழைத்தவர்கள், இந்த நாட்டு விடுதலைக்காக உழைத்தவர்கள், இந்த நாட்டை முன்னேற்றியவர்கள் பல இனம். அதுல குறிப்பா இந்தியர்களுடைய பங்களிப்பு யாரும் மறுக்க முடியாது, சீனர்கள் மறுக்க முடியாது. ஆனா இன்றைக்கு சரித்திர புஸ்தகத்துல நம்மளோட சரித்திர சுவர்கள் செல்லடிக்கப்படுகின்றன. ஆகையால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்லிமெண்ட்ல பேசி இருக்கிறேன். தயவு கூர்ந்து இது வந்து பேசும் பட்சத்துல வந்து நம்ம யாரும் பேசலைன்னா நாளடைவுல நாம் இருந்ததுக்கான சுவடுகள் இல்லாமல் போய்விடும். தயவு கூர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம தொடர்ந்து பேசணும். அதற்கான விஷயங்களுக்கு வந்து எனக்கு மக்கள்கிட்ட இருந்து எனக்கு சக்தி தேவைப்படுகிறது, ஆதரவு தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம்.